ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்க வீட்டு வாசப்படியில இந்த தீர்த்தத்தை நீங்க தெளிச்சிங்கன்னா உங்க வீட்டில் பணமழை கட்டுக்கட்டாக கொட்டும். சரிங்களா? அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும். என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைக்கும். நினைச்சது நடக்கும். எல்லாமே நீங்கள் கேட்டதை விட எல்லாமே பன்மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாட்டை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசி, சரிங்களா? 12 ராசியிலே சிம்ம ராசிக்காரங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசி. அதே மாதிரி ரொம்ப துணிச்சலானவங்க, வீரத்துக்கு மறு உருவம் சிம்மம். ஓகேவா? வீரன்னு வச்சிங்களா, எல்லாரையும் மிரட்டுறது வீரம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. எவ்வளோ பெரிய ஆள் வந்து உங்ககிட்ட வந்து மிரட்டினாலும் பயப்பட மாட்டீங்க. மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுவீங்க. அதேமாதிரி நியாயத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவீங்க. உங்களை யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. அன்புக்கு கட்டுப்படுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ தான் ஒரு தவறை பண்ணிட்டேன்னு வச்சுங்களா, அதை போய் தானாகவே முன் வந்து போய் அதை மன்னிப்பு கேட்பீங்க. அது எவ்வளோ ஒரு சின்ன ஒரு ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப சின்னவனாக இருந்தாலும் சரிதான், அவங்ககிட்ட போய் நான் பண்ணினது தவறு, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை போய் அதுக்கு முழு பொறுப்பேற்று நீங்கள் போய் மன்னிப்பு கேட்பீங்க. சரிங்களா? அதுக்கு முழு பொறுப்பேற்று நீங்கள் போய் மன்னிப்பு கேட்பீங்க. அதுதாங்க வீரத்துக்கு அழகு. போய் மன்னிப்பு கேட்கறது வந்து ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாது. ஒரு வீரன்னு வச்சிங்களா, தான் பண்ண தான் பண்ண தப்பாக இருந்தாலும் அதை போய் ஒத்துக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தாங்க வீரன். அதுக்கு தான் இந்த நாட்டையே ஆளக்கூடிய தகுதி வாய்ந்தவங்க நீங்கள். சரிங்களா? இந்த நாட்டையே ஆள தகுதி வாய்ந்தவங்க சிம்மராசிக்காரங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்மராசிக்காரங்க ரொம்பவும் பொறுமைசாலியாக இருக்கணும். சரிங்களா? பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு சரியான ரிசல்ட் வரலன்னா அதை விட்டுருவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. பொறுமைன்றது அந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? ரிசல்ட் கொஞ்சம் டிலேவாக வந்தாலும் பெஸ்ட்டாக வரும், உங்களை தேடி வரும். அதுக்கடுத்து அந்த ரிசல்ட் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அரண்மனை வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை வாழறதுக்கான அனைத்து வழியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்டாக அது உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். உங்களை ஒருத்தவங்க எதிர்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க வந்து தோக்க போகிறாங்கன்றது உறுதி. உங்களை வந்து ஒருத்தன் வந்து சவால் விட்டு யாராலுமே ஜெயிக்க முடியாது. உங்களை வந்து ஒருத்தன் வந்து கேலி கிண்டல் பண்ணுறானோ இல்லை உங்களை வந்து ஏதாவது அவமானப்படுத்துகிறான்னு வச்சிங்களா, உங்களுடைய கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு சில சறுக்கல்களை சந்திச்சிருக்கலாம், ஏதோ ஒரு சில அவமானத்தை சந்திச்சிருக்கலாம், இல்லை கடன் வாங்கி கடத்தை கொடுக்க முடியாமல் கூட போயிருக்கலாம். ஆனாலும் அந்த நேரத்தில், சரிங்களா, அந்த நேரத்தில் இப்போ 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 9 பேர் வந்து கொஞ்சம் கேலி கிண்டல் தான் பண்ணுவாங்க. அப்படி கேலி கிண்டல் பண்ணுறவங்க கூட உங்ககிட்ட தோக்க போகிறது உறுதிங்க. கொஞ்ச நாள்லயே உங்களை பார்த்து அவன் தலை குனிஞ்சு போயிடுவான், இல்லைன்னா அப்படி திரும்பி இந்த பக்கம் நின்றுவான். சரிங்களா? ஏன்னா உங்களை பார்த்து வெக்கி தலை குனிவான். ஏன்னா உங்களை வந்து அவன் வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்கான், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அவன் தோத்துருவான், அவ்வளோதான். சரிங்களா? உங்களுடைய பொருளாதாரத்தால் உங்களுடைய வளர்ச்சியால் அவங்கள நீங்கள் தோக்கடிக்க போறீங்க. அதுக்காக போய் சட்டை பிடிச்சி சண்டை போடுங்க நான் சொல்ல, அது தப்பு, அது பண்ணக்கூடாது. உங்களுடைய திறமையால், உங்களுடைய பொருளாதாரத்தால், உங்களுடைய பண பலத்தால் அவங்கள வந்து நீங்கள் தலை குனிய வைப்பீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசிங்க சிம்ம ராசி. அதாவது இந்த தை மாதம் அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ள நீங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த நான் சொல்கிற இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் தெளிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க உங்கள் வீட்டு வாசலில். சரிங்களா? உங்கள் வீட்டு அருவாகால்னு சொல்லுவாங்கல்ல, நிலைவாசல், அந்த அந்த பெரிய கதவு இருக்கும் இல்லையா, வெளியிலேருந்து உள்ளே வரும்போது அந்த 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 அருவாகாலில் அந்த தீர்த்தத்தை தெளிங்க. உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி வந்து நிரந்தரமாக குடி ஏறிடுவாங்க. உங்களுக்கு வேலை வேணுமா, என்னென்ன தேவை எல்லாமே கொடுத்துருவாங்கங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க. தெய்வம் நினச்சின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கும். சில பேரை இன்டர்வியூவே இல்லாமல் கூட போய் வேலை ஜாயின் பண்ணவங்களாம் இருக்காங்க. சரிங்களா? இறைவன் நினைச்சா எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க, அவங்களால முடியாத எதுவுமே கிடையாது. இப்போ நாளைக்கே உங்களை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கனாலும் அனுப்பி வைக்க முடியும். கடவுள் நினச்சா கண்டிப்பாக அனுப்பி வைப்பார். சரிங்களா? அதனால் ரொம்ப நம்பிக்கை இருக்கணும். இதை வந்து இந்த வழிபாட்டை செய்யும்போது நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம்னா கண்டிப்பாக அது நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது உங்கள் வீட்டில் ஒரு 5 மிளகாயும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் கட்டி தொங்க விடுங்க. எலுமிச்சம்பழம் கீழே இருக்கணும், மிளகா மேலே இருக்கணும், எது எப்படி வேணாலும் இருக்கலாம். சரியா? அப்படி அந்த மிளகாயும் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கட்டி நிலவாசலில் நீங்கள் தொங்க விடும்போது உங்கள் வீட்டுக்கு மூதேவி வராங்கன்னு வச்சுங்களேன். மூதேவி வந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஸ்ரீதேவியோட அக்கா மூதேவி விரைய செலவை ஏற்படுத்துவாங்க, உடல்நல கோளாறை உண்டு பண்ணுவாங்க, குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க, சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கானவங்க தான் அந்த மூதேவின்றவங்க. அந்த மிளகாயும் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கட்டி தொங்க விடும்போது அந்த மூதேவிக்கு வந்து காரமும் புளிப்பும் ரொம்ப பிடிக்குமா. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த மிளகாயும் அவங்க அப்படியே அதை சாப்பிட்டுட்டு அவங்க அப்படியே போயிடுவாங்க. அந்த காரத்தையும் அந்த புளிப்பு சுவையும் அவங்க சுவைச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதே மாதிரி ஸ்ரீதேவி தான் நம்ம உள்ள வர வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பன்னீர் நாட்டு மருந்து கடையில் அந்த பூஜை பொருள்லாம் விற்கும் இல்லையா, அந்த கடையில் பன்னீர்னு கேட்டிங்கன்னா ஒரு பாட்டிலில் கொடுப்பாங்க. அந்த பன்னீரை எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து இந்த இது நீர் மாத்திரத்துன்னு சொல்லுவாங்க, தண்ணி தெளிப்பாங்க இல்லையா, அது ஒரு இது டம்ளர் மாதிரி இருக்கும், செம்பால இருக்கும் அது. அந்த டம்ளரில் வந்து அந்த அந்த ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோஸ் வாட்டர் வந்து அந்த டம்ளரில் ஊற்றி அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதத்தையும் நசுக்கி அந்த தண்ணியில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு மா இலையால் அந்த உங்கள் வீட்டு வாசல் நிலவாசலில் சும்மா ஒரு மூணு டைம் அந்த மா இலையை முக்கி முக்கி அதில் வந்து அப்படியே தெளிச்சிங்கனாவே அந்த தண்ணி வந்து ஸ்ரீதேவியை உள்ளே இழுக்கும், உங்கள் வீட்டு உள்ளே இழுக்கும், உள்ளே இழுத்து நிரந்தரமாக தங்க வச்சிடும். இதை வந்து இந்த தை மாதம் அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ளே என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 48 நாளுக்கு தொடர்ச்சியாக பண்ணோம் அப்படின்னா ஒரு 21 நாள் பண்ணுங்க, சரிங்களா? டெய்லியும் வேணாலும் பண்ணலாம், தவறே கிடையாது. உங்கள் வீட்டில் எண்ணற்ற செல்வங்கள் வரும், எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கும், சரிங்களா? எண்ணற்ற செல்வங்கள் பொழியும், எல்லாமே நடக்கும், சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே பன்மடங்கு வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக நடக்கும். அப்படிப்பட்ட அனைத்திலையும் மேன்மையும் ஒரு மிகப்பெரிய பெஸ்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாடு தான் அது, சரிங்களா? அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துடக்கூடாது. இந்த 2024 வந்து 2024, 25, 26 3 வருஷமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த 2024 நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா 25 உங்களுக்கு நல்லாயிருக்கும், 26 நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வாய்ப்பு, வாய்ப்புங்கிறது வந்து ஒரு வரம், ஒரு டைம் தான் வரும் வாய்ப்பு. உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு 30 வயசை தாண்டினவங்க யாருக்கா எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு காதலில் ஒரு அனுபவம் இருக்கும், இல்லை ஒரு வேலையில் ஒரு அனுபவம் இருக்கும், இல்லை ஒரு சொத்துல ஒரு அனுபவம் இருக்கும். நம்மளை தேடி வந்திருக்கும். அந்த நேரத்தில் அதை அசால்ட்டாக விட்டுருவோம். அதை வந்து வேறு யாராவது லவ்வாக இருந்தால் கூட லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும், இல்லை சொத்தாக இருந்தால் கூட வேற ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வாய்ப்புங்கிறது ஒரு டைம் வரும். அதை கெட்டிக்காரத்தனமாக நம்ம பயன்படுத்திக்கணும், சரிங்களா? சினிமா துறையில் நடிகர் விஜய் இருக்கார் இல்லைங்களா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் வந்தது. சேரன் நடிச்சிருப்பார். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து அவர் அந்த கதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விஜயை தான் அவர் வந்து ஹீரோவாக நினச்சி அதை ரெடி பண்ணுறாரு. விஜய் கிட்ட போய் சொல்கிறாரு. விஜய் வந்து அப்போ ஏகப்பட்ட படத்தில் வந்து கமிட் ஆயிருந்தார். அதனால் அவருக்கு டைம் இல்லைன்னு அவர் சொன்னார். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் டைம் இதாக இருக்குது, நான் வேணால் பார்க்குறேன், இன்னும் 2-3 படம் முடித்த பிறகு தான் வந்து என்னால் பண்ணி கொடுக்க முடியும், அதுக்கு முன்னால் முடியுதான்னு வேணால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அதுக்கடுத்து எந்த ஒரு பதிலும் வரல. இவரும் சேரணும் எது எப்படி எப்படியா அவர் ட்ரை பண்ணலான்னு காண்டாக்ட் பண்ண பார்த்துருக்காரு, காண்டாக்ட் பண்ண முடியல. சரி, இதுக்கு மேலே விஜய் இது பண்ணால் சரி வராது, அப்புறம் வந்து வருஷங்கள் ஓடிட்டா அப்புறம் அந்த படம் வந்து சரியாக, ஏன்னா நாள் தள்ளி போச்சுனாவே அதை வந்து படம் கூட எடுக்க முடியாத நிலமை கூட போயிடும், சரியா? இந்த நேரத்தில் ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கும் ஆள் ரெடியாக இருக்காங்க, டைரக்ஷனும் அவரே தான். ஃப்யூச்சரில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இல்லைன்னா எடுக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளே நடித்து படத்தை வெளியிட்டலாம்னு சொல்லி சேரனே நடித்தார். நல்ல பெரிய ஹிட் ஆச்சு. இதுவே விஜய் நடிச்சிருந்தா இன்னும் எந்த லெவலுக்கு அந்த படம் போயிருக்கும் பாருங்க, சரிங்களா? அப்போ அந்த படம் நடித்து பெரிய ஹிட்டான பிறகு விஜய் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாராம், ஐயோ நமக்கு வந்த கதையாச்சே. அதாவது விஜய்க்கு அப்போவே அவர் பெரிய லெவலில் தான் இருந்தார். நல்ல பெரிய கில்லி அந்த மாதிரி படம்லாம் வந்து, கில்லி, திருமலை அந்த மாதிரி படம்லாம் அப்போதைக்கு பீக்கில் தான் இருந்தார். ஆனாலும் இது வந்து ஒரு எல்லார் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை. அது அந்த ஆட்டோகிராஃப்ன்ற அந்த படத்தில் வந்த கதை எல்லார் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை. அது எவ்வளோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் மாதிரி. அது விட்டுட்டமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாராம் விஜய், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில் ஒரு முறை தான் வரும். அதை வந்து பயன்படுத்திட்டீங்கன்னா நீ தான் ராஜா. பயன்படுத்தலைன்னா அந்த வாய்ப்பு திரும்ப வராது. அந்த அந்த வாய்ப்புக்கு அடுத்தடுத்த வாய்ப்பும் உங்களுக்கு வர வெயிட் பண்ணியிருக்கும் இல்லையா, அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா 2024 உங்களுக்கு சூப்பராக இருக்குது. முயற்சி ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமைன்றது உங்களுடைய முயற்சி, தொடர்ச்சியாக நீங்கள் முயற்சி பண்ணினே இருங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுத்தார் பூமியாளர்ன்ற மாதிரி நீங்கள் பொறுமையாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வரும். அவசரப்படக்கூடாது, நிதானம் ரொம்ப முக்கியம். உங்களை ஒருத்தவங்க வந்து பகைச்சிக்கிறாங்கன்னா அவங்க தோக்க போகிறது உறுதின்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அப்படிப்பட்ட அனைத்துலேயும் வெற்றியை தரக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாடு தான் இது. இதை இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் மாயலை தொட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு மூணு டைம் அந்த மாதிரி அந்த அருவகாலில் மேலே தெளிங்க. வாசல்லையும் அப்படியே லைட்டாக தெளிங்க. ஒரு 50 நாளைக்கு கூட தெளிக்கலாம் ஒரு டம்ளர் தண்ணியை, அது கெட்டு போகாது. ஏன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, அப்புறம் ஏலக்காய்லாம் போட்டுருக்காங்க, அது கெட்டு போகாது அந்த தண்ணி, சரிங்களா? இதை தெளிங்க. உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இந்த வேலையை செய்கிறோம், கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் வரும். இதுக்கு மேலே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை நினச்சிக்கிட்டு பண்ணுங்கள், அது உங்களுக்கு உடனே கிடைக்கும், சரிங்களா? இந்த வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் பெரிய பணக்காரராக, பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.